எம்எஸ்ஓன்றது நீங்கள் எம்எஸ்ஓன்னு தனிப்பட்ட முறையில் போராடணும்னா டிசிசிஎல் மட்டும்தான் போராடணும். வேற எம்எஸ்ஓஸ் வந்து கூட நிற்பாங்களான்றது சந்தேகம் தான். ஏன்னா எல்லாமே கார்பரேட் கண்ட்ரோல்டு எம்எஸ்ஓஸ். இதோட பெரிய உங்களுக்கு ஒரு விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இவ்வளோ பிஎல்சிஸ் இருக்குங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இதை சேலஞ்ச் பண்ணுங்க. கேரளாவில் ஃபார்மலாக சேலஞ்ச் பண்ணி டிஸ்மிஸ் ஆச்சு, அது அடுத்த விஷயம். தமிழ்நாட்டில் மட்டும்தான் டீப்பாக இதுக்கு டிஸ்கஷன் எடுத்து சேலஞ்ச் பண்ணியிருக்காங்க. பட் எனக்குமே அது ஏன் இப்படி தமிழ்நாட்டில் மட்டும் இருக்குன்னு நான் பார்க்கும்போது சவுத் இந்தியாவில் தான் அதிகமாக இருக்குது பிஎல்சிஸ். நீங்கள் நார்த் போக போக பிஎல்சிஸே கிடையாது, எல்லாமே அங்கே ஆட் ஆன் சர்வீசஸ் பிஎஸ் மட்டும்தான் இருக்குது. அதனால அவங்க ஒருவேளை கன்சிடர் பண்ணாமல் இருக்கலாம். பட் எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஒற்றுமையாக இருந்து உங்களோட ரெப்ரசன்டேஷன் அங்கே இல்லை. ஏன்னா அதனால அவங்களுக்கு அவங்க காதில் எது நீங்கள் சொல்லணும், நீங்கள் கேட்குதோ இல்லையோ அவங்க காதில் நீங்கள் அடிச்சுட்டே தான் இருக்கணும், அடிச்சாதான் கேட்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் உங்கள் அடையாளத்தை இழக்க தான் இழந்தாகணும், பிஸ்னஸ் போக தான் செய்யும். நம்ம அடுத்தவங்க பட்ட வருத்தப்பட்டு நம்ம இதே இல்லை அதில் சில. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டேட்லேயுமே இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கும் போது வந்து நின்றுருக்காங்க. ஏன்னா 2013 நினைக்கிறேன், 70 ரூபாய்க்கு பில் கொடுக்கணும்னு சொன்னாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அரசு கேபிள் பேர்ல பில் கொடுக்கணும்ட்டு, சரிங்களா? சப்சிக்வெண்டாக அது ஸ்டே ஆச்சு, நான் தான் ஸ்டே வாங்கினேன். அப்பயே வரும்போது டிசிசிஎல் வந்து அப்போ வந்து ஆக்சுவலி ராஜு சார் இது இல்லை, அவங்க வந்து கேட்கும்போது அவர் என்ன விஷயம் கேட்டார்னா, சார் 20 ரூபாய்க்கு நான் பில்லு கொடுக்குறேன் சார், ஏன் பில்லை தான் நான் கொடுக்க முடியும், நான் வந்து அரசு கேபிள் பேர்ல பில்லு கொடுக்க முடியாது, ஏன்னா என்னோட கஸ்டமர் தான் எனக்கு அடையாளம், அவங்க வந்து அரசு கேபிளோட கஸ்டமர்ஸ் கிடையாது, அவங்களாம் என் கஸ்டமர், என் அடையாளத்தை அழிக்க பார்க்குறாங்க. நான் நாளைக்கு போனால் இவங்க எல்லாமே நாளைக்கு அரசு கேபிள்ல மாறிடும், நான் ஏன் இந்த சுச்சுவேஷனுக்கு போகணும், நான் பில்லு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒத்த காலில் நின்று அந்த ஸ்டே நான் உங்களுக்கு என்ன கொடுத்துட்டு போங்க, இது என்ன பெரிய விஷயம், நின்று ஸ்டே வாங்கணும். அப்போ இதே மாதிரி ஒரு விஷயம். அப்புறம் அந்த அரசு கேபிள் இன்னொரு எல்சிஓ அந்த எம்எஸ்ஓ இது டேஷ் இம்ப்ளிமெண்டேஷன் ஸ்டேஜில் வேற எல்சிஓஸ் அப்பாயிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுலேயுமே டிசிசிஎல் ஸ்டே வாங்கினதுனால தான் அந்த சுச்சுவேஷன்லாம் தப்பிச்சிச்சு. ஏன்னா இல்லைன்னா அனலாக் அரசு கேபிள் ஓட்ட வச்சு நிறைய கேபிள் ஆப்ரேட்டர்ஸ் வாழ்க்கையில விளையாண்டுருப்பாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டேஜ்ல ஏதாவது எல்லா பிஸ்னஸ்லையுமே ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்ல அடுத்த குரோத்துக்கு போகும்போது இந்த மாதிரி பிரச்சனை வர்றது சகஜம்தாங்க. கவர்மெண்ட்ல ஏதாவது இம்ப்ளிமெண்ட் அதுல என்ன சரி இருக்கு என்ன தப்பு இருக்குன்னு பார்த்துட்டு அந்த தப்பை நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணி நீங்க ஃபைட் பண்ணல அப்படின்னா அது வந்து நீங்க you will be consume, நீங்க அது வந்து உங்களை முழுங்கிரும்.
அதனால இந்த ஆக்ட் இது சம்மந்தமாக இந்த தளவாடகை இது உங்களுக்கு பெருசாக இது பெரிய லெவலில் பிஎல்சிக்கு எஃபெக்ட் இருக்காது. பட் கேபிள் ஆப்ரேட்டர்ஸோட சுத்தமாக கேபிள் ஆப்ரேட்டர்ஸோட வாழ்வாதாரமே எடுக்கிற மாதிரி ஒரு விஷயங்க அது. ஏன்னா தளவாடகை எவ்வளோ போட்டிருந்தாங்கன்னா அவங்க லைஃப் லாங்காக சில பேருக்கு வந்து கன்னியாகுமரியிலேருந்து வந்தவங்களுக்கு ஒருத்தருக்கு வந்து 80 லட்ச ரூபாய் என்னமோ போட்டிருந்தாரு, தளவாடகை போட்டிருந்தாங்க. அதாவது டிராக்டர் ரெண்ட். அவர் அந்த கன்னியாகுமரிக்காரர் கேபிள் ஆப்ரேட்டர் சொல்றாரு, சார் என் லைஃப் லாங்காக சம்பாதிச்சாலும் என்னால் 80 லட்சம் சம்பாதிக்க முடியாது சார், எனக்கு டாக்ஸ் இவ்வளோ போட்டிருக்காங்க அப்படின்னு. பட் இப்போ வந்து தளவாடகை இப்போ இல்லை, அது வந்து அபாலிஷ் ஆயிடுச்சு. ஏன்னா ஒன் டைம் டேமேஜஸை மட்டும் தான் கிளைம் பண்ணணுன்ட்டு. ஏன்னா இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜில் ஏதாவது ஒரு எல்சிஓஸ்க்கு அவங்க வந்த பிரச்சனைக்கு அவங்க போராடி தான் ஜெயிச்சிருக்காங்க. அது மாதிரி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் உங்களுக்கு, ஏன்னா இது வரைக்கும் உங்களை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணாத காரணம் உங்களால் அவங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லைன்னு நினச்சாங்க. பட் உங்களோட அதிகமாக நீங்கள் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நாங்கள் ஒரு பிஸ்னஸ் எடுத்துகிட்டு இருக்கோம், ஆனால் அதே இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் கம்மி இன்வெஸ்ட்மெண்ட்ல இவங்க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இதை நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்றவங்களோட வெளிப்பாடு தான் இந்த ஜிஓ. சரிங்களா? சேட்டலைட் சேனல்ஸ் வந்து இப்போ இது டு பி பிராங்க், டிஜிட்டலைசேஷன்றது வந்து அட்வான்ஸ்மெண்ட் இன் டெக்னாலஜி. பட் அதே உங்களுக்கு வந்து கொஞ்சம் பேக் ஃபயர் ஆயிடுச்சு. டிஜிட்டலைசேஷன்னால செட்டாப் பாக்ஸ் வந்து எஸ்டிபிஸ் வந்தனால தான் இப்போ வந்து டிஆர்பி ரேட்டிங் வந்து ரொம்ப அக்யூரேட் ஆச்சு. அது அக்யூரேட் ஆனனால தான் இப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்துச்சு. பட் அதை நீங்கள் வந்து பாசிட்டிவாகவும் எடுத்து பாருங்க. டிஆர்பி ரேட்டிங் அக்யூரேட் ஆனனால தான் இப்போ நிறைய நிறுவனங்களுக்கு நம்ம லோக்கல் சேனல் இதுக்கு போக தேவையில்லை, சேட்டலைட் சேனல்ஸுக்கு போக தேவையில்லை, லோக்கல் சேனல்ஸ்க்கு நம்ம பண்ண எங்கெங்கே ரீச் கிடைக்கும் அப்படின்றது அவங்களுக்கும் ஒரு ஐடென்டிட்டி கிடைச்சிருக்கு. அதெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி பார்த்துக்கலாம். அதை விஷயம் தாங்க. வேற ஏதாவது இது சம்மந்தமாக ஏதாவது கிளாரிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்னா யாராவது கேட்கலாம்.
ஹலோ சார், வணக்கம். நான் தூத்துக்குடி சூர்யா டிவி சார். அதாவது இப்போ மொத ஆனந்தன் சொன்னேன். ஹலோ கேட்குது? அசோக் என்ன சொன்னாங்க, லோக்கல் சேனல் தாலுகா சேனல் இருந்தால் தான் சிட்டி சேனல் இருக்கும், சிட்டி சேனல் இருந்தால் தான் டிஸ்ட்ரிக்ட் சேனல் இருக்கும், டிஸ்ட்ரிக்ட் சேனல் இருந்தால் தான் ஸ்டேட் சேனல் இருக்கும். ஓகேவா? அதுதான் எல்லாரும் அந்த எல்லாருமே சொன்ன விஷயங்கள் அதுதான். ஓகேவா? இப்போ நீங்கள் இது வரைக்கும் பேசின வார்த்தையில் ஒரு இடத்துல கூட தாலுகா சேனல் வரல. நீங்கள் 5% 5% 5% சொல்லிட்டு இருக்கீங்க தவிர அந்த 5% கீழே ஸ்டேட் சேனல், அதுக்கு கீழே டிஸ்ட்ரிக்ட் சேனல் ரெண்டுன்னு இருக்கு. இந்த வார்த்தையை எந்த இடத்துலையுமே எந்த ஆர்குமெண்ட்லையுமே யாருமே பேசல.
யாருமே பேசல. நம்ம அட்வொகேட் ஆகட்டும், இப்போ நீங்கள் பேசும்போது கூட நீங்கள் வந்து ஸ்டேட் சேனல் 5% அந்த விஷயத்தை நீங்கள் பார்க்கவே இல்லை. நீங்கள் அந்த 5% மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த 5%ங்கிறது ஸ்டேட் சேனல் மட்டும்தான், அதுக்கும் நமக்கும் சம்மந்தம் கிடையாது. நீங்கள் அந்த 5%க்கு ஆர்குமெண்ட் பண்ணுறதுனால எந்த வகையிலும் யாருக்கும் யூஸ் இல்லை. நம்ம ஆர்குமெண்ட் பண்ண வேண்டியது டிஸ்ட்ரிக்ட் சேனல் 2 கொடுத்துருக்கீங்க, தாலுகால சேனல் கொடுக்கல. இந்த ரெண்டு விஷயத்து இதுதான் இந்த கேஸோட சாராம்சம். நீங்க சொல்ற மாதிரி ஒரு நெட்ஒர்க்ல ஓட்டுறது இன்னொரு நெட்ஒர்க் ஓட்டாம இருக்கலாம். ஏன்னா ரெண்டு சேனல் ஆகும்போது ஒருத்தர் ஒரு நெட்ஒர்க்ல ஓட்டலாம், இன்னொருத்தர் இன்னொரு நெட்ஒர்க்ல ஓட்டலாம். எல்லாரும் கலந்து 10 பேர் ஓட்டுற இடத்துல பிரித்து ஓட்டிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ட்ராயில் வந்து நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுங்கிறது பண்ணிக்கலாம், அதெல்லாம் விஷயம் கிடையாது. உண்மையான இந்த கேஸோட சாராம்சமே ஒன்றே ஒன்று தான், தாலுகா சேனல் அழிக்கப்படுது. 100% அழிக்கப்படுறது தாலுகா சேனல் மட்டும்தான். டிஸ்ட்ரிக்ட்ல 2 கொடுத்துருவாங்க, டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற 2 பிக்சர்ஸ் 2 சேனல் எடுத்துருவாங்க. அவங்க எப்படி பண்றாங்க என்ன பண்றாங்கிறது அப்புறம் சரியா. நமக்கு தேவையான விஷயம் தாலுகால ஏன் சேனலே கொடுக்கல? ஏன்னா இதுக்கு நம்ம இன்னொரு பாயிண்ட் சொல்லியிருக்கலாம். அரசு கேபிள்ல அவங்க டெண்டர் போடும்போது எல்லா தாலுகா வைஸா 10 10 சேனல் கொடுத்தாங்க. கவர்மெண்ட்ல பண்ணும்போது தூத்துக்குடி எடுத்துக்க, தூத்துக்குடியில் 10 சேனல், கோயில்பட்டியில் 10 சேனல், ஏரோல 10 சேனல், திருச்செந்தூர்ல 10 சேனல், சாத்தான்குளத்தில் 10 சேனல் அப்படின்னு எல்லாரும் இருந்தாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் சேனலாக ரெண்டே ரெண்டு சேனல். ஆனால் நீங்கள் இந்த பாயிண்ட் இப்போ நீங்கள் பேசும்போது கூட எந்த இடத்துல இந்த 5% தாண்டி எந்த வார்த்தையும் பேசல. எங்களோட இதுன்னா நாங்கள் இவ்வளோ பேர் வந்திருக்கோம், இது எல்லாமே யாருமே டிஸ்ட்ரிக்ட் சேனல் ஓட்டுறது கிடையாது. எந்த சேனல் எடுத்துட்டாலும் டிஸ்ட்ரிக்ட் சேனல் 1-2 பேர் இருப்பாங்க. 95% வந்து ஏதோ தூத்துக்குள்ள நாங்கள் இந்த தாலுகால ஓட்டுறோம், திருச்செந்தூர்ல ஒரு தாலுகால ஓட்டுறோம். ஆனால்
சென்ட்ரல் கவர்மெண்ட் இப்போ கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டம் தான் வந்து எம்எஸ்ஓக்கு 5% டிஸ்ட்ரிக்ட் சேனல். நம்ம இப்போ அதை ஆதரிச்சு அப்போ கூட்டம் போட்டுட்டு இருக்கோம். இருக்கிற லோக்கல் சேனலை தாலுகாவில் உள்ளூர் சேனல்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த கருத்தரங்கம்.
சார் நீங்க சொல்றது சரிதான் சார்.
நம்ம அதை எதிர்த்து தானே கோர்ட்டுக்கு போயிருக்கோம்.
சார் நான் என்ன சொல்றேன், நம்ம எதிர்த்து தான் கோர்ட்டுக்கு போயிருக்கோம். அந்த கோர்ட்லயோ இந்த இடத்துலயோ தாலுகாவோ டிஸ்ட்ரிக்ட் 2 சேனல் இருக்கு, அதை அட்லீஸ்ட் 2 சேனல் 10 சேனல் தாங்க, இல்லைன்னா இதை கேஸ் தடை பண்ணுங்க.
இல்ல நீங்க இல்ல ஒரு நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க 25 போய் எனக்கு 30 பிச்சை கேட்கறது இருந்து
இல்ல சார், 30 கேட்கல, நான் அப்படி கேட்கல, நான் 30 கொடுங்கன்னு கேட்கல. தாலுகா இத்தனை பேர் இருக்காங்க, இவ்வளவு பேர் பாதிக்கப்படுறாங்க, இத்தனாயிரம் பேர் தாலுகால சேனல்
சார். அதான் சார் வழக்கு. நீங்க தப்பா புரிஞ்சுட்டு வழக்கே அதுதானே. என்ன அதாவது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 2000 பேர் 2000க்கு மேற்பட்டவர்கள் இந்த தொழிலில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். நீ ஒரு ஊர்ல மளிகை கடை 2 தான் நடத்தணும், நீ சொல்றதுக்கு யாருங்கிறதா வழக்கு. அதை விட்டுவிட்டு நீங்க மணிக்கணக்காக பேசிட்டு இருந்தீங்கன்னா
பஞ்சாயத்து லெவலில் இருக்க சேனலுக்கு கூட நீங்க முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லி பேசியிருக்கோம், சரிங்களா? நீங்க வந்து ஒரு தாலுக்கு சார் மொத்தமாவே பிஎல்சி அழியுதுன்ற, நீங்க எனக்கு தாலுக்கு அழியுது டிஸ்ட்ரிக்ட் இருக்குன்றீங்க, மொத்தமாவே அழியுது, சரிங்களா? பிஎல்சி இதுக்கெல்லாம் இல்லை, அப்படி பார்க்காதீங்க, மொத்தமாவே அழியுதுங்க சார். நீங்க வந்து நான் தாலுக்கா எனக்கு 5% கொடுக்க, 5%ன்றது இன்க்ளூடிங் பிஎஸ் அப்படின்னா யாருக்கும் வராதுன்னு தான் அர்த்தம், சரிங்களா? அது நான் எங்க கேஸ் என்னன்னா, நீ ஃபிக்ஸ் பண்ணாதன்ற 5% நீ ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. என்னோட வியூவர் என்ன பார்க்கணுன்றது வந்து நாங்க தான் ஃபிக்ஸ் பண்ணுவோம், நீ ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. என் வியூவர் வந்து இதுல நான் 100 சேனல் வச்சிருக்கேன், அதுல 40 தாலுக் சேனல் தான் பார்ப்பானா, 40 சேனல் பார்க்கணுன்றது நான் தான் ஃபிக்ஸ் பண்ணணும். நீ அங்க உட்காந்துக்கிட்டு நீ வெறும் 5 சேனல் 5% தான் நீ ஓட்டணும், 95% நீ சேட்டலைட் சேனல் தான் பண்ணணுன்றது பண்ணக்கூடாதுன்னு தான் நம்ம கேஸ். அதனால இதுல தாலுக்கு பிரிச்சு இது பிரிச்சு யாரையும் பார்க்கல, எல்லா பிஎல்சியும் காப்பாற்றணுன்றது தான் முடிவு. நீங்க ஆக்சுவலா அழியிறதுனா ஒன்றும் தாலுக்கு மட்டும் அழியாது சார், ஜென்ரலாக எல்லாத்தையும் அழிஞ்சிடும் அது, சரிங்களா?
King 24x7 multiform டிவிலேருந்து பேசுகிறோம். எனக்கு பிரசன்ன சார்ட்ட ஒரு மெயின் கொஸ்டின், இந்த வழக்கு எந்த நிலையில் இருக்குது, இதோட ஒரு ஸ்டேஜ் என்னைக்கு தெரியும் எங்களுக்கு? இன்னொன்று, சங்கத்தினருக்கு வந்து என்னென்னா இல்லாமல் இருந்த ஒரு அமைப்பு உருவாக்கியிருக்கீங்க, இதுவே பெரிய ஸ்டெப்பு தான். இன்றைக்கி வந்து நம்ம ஏதோ ஒரு தீர்மானம் ஏற்றி அரசு கேபிள் டிவிக்கு இது மூலம் ஏதோ ஒரு வலியுறுத்தல் கொடுத்தா, எங்களை மாதிரி சேலம் நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட் வந்து அரசு கேபிள் மெயின் பண்ணி இருக்கோம், அது இல்லாமல் நடத்த முடியல. அதுக்கு ஏதோ ஒரு உடனடியான தீர்வுகள் இருந்தால் தான் இந்த இண்டஸ்ட்ரியில் நாங்களாம் இருக்க முடியுங்கிற சூழ்நிலை இருக்குது. ப்ளஸ் இந்த வழக்கோட நிலை என்னன்னு எவ்வளோ நாள் வெயிட் பண்ணுங்கிறதும் பிரசன்னா சார் கொஞ்சம் தெளிவு.
சார் வழக்கு ஆகி ரிசர்வ்டு, இனிமேல் ஜட்ஜ்மெண்ட் தான் வரணும். உங்களோட இது புரியுது எனக்கு. பட் அரசு கேபிளும் இதில் கலந்துக்கிட்டாங்க. நேரடியாக வந்து அவங்க நின்று ஆர்கியூ பண்ணலையே தவிர அரசு கேபிள் வழக்கறிஞர் இதுக்காக வந்து நின்று அவங்க அவங்களோட இது என்னன்றதையும் வந்து அவங்களும் சில பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்தாங்க எங்களுக்கு. ஏன்னா அவங்களும் இன்ட்ரெஸ்டட். நீங்கள் இப்போ நீங்கள் நினைக்கலாம் அரசு கேபிள்னால அரசு கேபிளுக்கு இதில் என்ன பெரிய பாதிப்புன்ட்டு, தப்பாக நினச்சிக்காதீங்க. அரசு கேபிளோட ரெவன்யூவே பிஎல்சி தான். இன்னைக்கு அரசு கேபிள் ஓடுதுன்னா அதுக்கு பிஎல்சி தான் காரணம். இப்போ நீ பிஎல்சி மூடிடுச்சுன்னா அரசு கேபிள் எப்படியா, அரசு கேபிள் ஒரு 6 மாதம் கூட சஸ்டைன் ஆகாது. ஏன்னா ரெவன்யூ இல்லை அரசு கேபிளுக்கு. அதனால இது அரசு கேபிளும் பெரிய படியில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களும் இப்போ இதை ஜட்ஜ்மெண்ட் எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. ஜட்ஜ்மெண்ட் நம்ம ஆர்கியூ பண்ணி எல்லாம் முடிஞ்சிருச்சு. இந்த ரிசர்வ் ஃபார் ஆர்டர்ஸ் தான். இது நம்ம என்னன்றது வந்து நம்ம ஜட்ஜிட்ட போய் எப்போ போடுங்கன்னு சொல்லி கேட்க முடியாது. ரிசர்வ் ஃபார் ஆர்டர்ஸ், நம்ம வேலை எல்லாம் முடிஞ்சிருச்சு. ஜட்ஜு இன்னும் தீர்ப்பு வரணும், அவ்வளோதான். தீர்ப்புக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சார் சார் என்னுடைய கருத்து என்னென்னா, இப்போ இந்த சங்கம் ஆரம்பிச்சிருக்கீங்க, வாழ்த்துக்கள். இது வரைக்கும் இது மாதிரி பார்த்ததில்ல, சங்கம் ஆரம்பிச்சதுக்கு வாழ்த்துக்கள் சார். என்னுடைய கருத்து என்னென்னா, ஒரு எம்எஸ்ஓ வந்து 15லேருந்து 20 சேனல் நடத்துகிறாங்க சார். பழைய ஆளுங்க, நாங்கள் பழைய ஆளுங்க மீன் பிஎல்சி, அதாவது தமிழ்நாடு அரசு கேபிளில் 2.75 லட்சம் கட்டி சேனல் நடத்திட்டு இருந்தோம். ஆனால் இப்போ என்னால் ஒரு 50,000 ரூபாய் கொடுத்து கூட சேனல் நடத்த முடியல. முதல் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எம்எஸ்ஓவே 15லேருந்து 20 சேனல் ஒவ்வொரு எம்எஸ்ஓவும் அது மாதிரி பண்ணுறாங்க. எங்களுடைய பழைய, அதாவது நாங்கள் அரசு கேபிளில் இருந்த ஆளுங்க எங்களால் பிஸ்னஸே பண்ண முடியல. அதுக்கு ஏதாவது கருத்து?
அது என்கிட்ட கேட்கக்கூடாது, அது சார் இருக்காங்க.
இல்லை, அது என்னுடைய கருத்து அது. அதுக்கு நீங்கள் ஏதாவது.
ஓகே, நாம எல்லாருக்கும் பல ஆதங்கங்கள் என்பது இருக்குது. 99% நமக்கு சாதகமாக தீர்ப்பு எழுதப்பட்டிருக்குன்னு நம்புறோம். நம்பிக்கை இல்லைன்னா வாழ்க்கையில் இல்லை, நம்புறோம். அதற்கான ஆர்கியூமெண்ட்டை நம்மளுடைய வழக்கறிஞர்கள் பண்ணியிருக்காங்க. மேற்கொண்டு நாம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, கொஞ்சம் அவர் கேள்வி கேட்டார், எம்எஸ்ஓக்களே பல சேனல்கள் நடத்துறாங்க, எங்களால் முடியல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அடுத்த கட்டமாக நாம் அந்த வழக்கு முடிஞ்சு வெற்றி பெற்ற பிறகு இந்த மாநில நிர்வாகிகள், மாநில பொதுக்குழு உட்கார்ந்து ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இன்னல்கள் என்னென்னு 1 2 3ன்னு சார்ட் அவுட் பண்ணி அதை எப்படி நம்ம ரெட்டிஃபை பண்ணலாங்கிற விஷயத்தை அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்து போவோம். ஒன்று. ரெண்டாவது, இது வந்து அரசு வழக்கு, இதில் நம்ம ஜெயிச்சிடலாம், அந்த நம்பிக்கை இருக்கு. அப்பீலுக்கு போகும் பொழுது மேல இருக்கவன் பார்த்துக்குவான்னு நீ போர்வை போத்தின்னு படுத்துனா போர்வைகளை நீ இருப்பியாங்கிறது தெரியாது. எனவே அப்பீல் போனா சங்கம் அறைகோல் விடுக்கும் பொழுது அந்த விஷயங்களுக்கு நீங்க உறுதுணையாக நின்று ஒற்றுமையாக நின்று ஃபைட் பண்ணும் பொழுது அதுக்கு ஜெயிக்க முடியும். உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு உற்ற நண்பனாக நான் ஏற்கனவே பேசும்பொழுது சொல்லிட்டேன், உங்களுக்கு நண்பனாக நாங்கள் நிற்போம், உறுதுணையாக நிற்போம் என்று கூறி புதிய தலைமை அடுத்த கட்ட பணிகளை பொதுச் செயலாளர் என்பதை அறிவிப்பார்கள். அதற்கடுத்து நன்றியோட நல்ல ஸ்நாக்ஸ் ஏற்பாடுகள் சாப்பிட்டு நம்ம விடைபெறுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். அப்படி ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு ஆன்சர் வரும்போது நம்ம மேல் கோர்ட்டுக்கு போவோம். அதுவரை எல்லா சேனலும் ஓடுமா? இல்லைன்னா இப்போ இந்த அரசு கேபிள் டெம்பரரியாக ஆஃப் பண்ணதையே சில நிறைய சேனல்களால் தாங்க முடியல. 15 நாள் 20 நாள் ஆஃப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கிளைண்ட்ஸ் எல்லாருமே வந்து வேறு மாதிரி மாறிடுவாங்க. இந்த ஆட் இல்லாமலே நம்ம பண்ணிக்கலான்ற மாதிரி போயிடுவாங்க. எல்லாருடைய வாழ்க்கை ஆதாரமும் பாதிக்கப்படும். அப்போ வந்து நீங்கள் ஆஃப் பண்ணுற மாதிரியா இருக்குமா, இல்லைன்னா எந்த மாதிரி இருக்கும்?
மேடம் சொன்னதில் வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட் தான். இந்த வழக்கு ஆர்கியூமெண்ட் நடந்துட்டு இருக்கும்போது இப்போ நம்ம தரப்பு வழக்கறிஞர் வந்து நம்முடைய பாதிப்பை சொன்னாங்க, அரசு கேபிள் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. அப்போ ஜட்ஜும் இப்போ என்ன நிலைமைன்னு கேட்கும்போது மத்திய அரசு வழக்கறிஞர் வந்து நாங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க. ஓரலாக தான் சொன்னாங்க, ஜட்ஜு முன்ன சொன்னாங்க, நாங்கள் இதை வந்து எம்ஐபிக்கு சொல்லிடுறோம், இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நாங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. சரிதாங்க சார்? அதனால் கவலைப்பட வேண்டாம். அந்தந்த எம்எஸ்ஓ தான் முடிவெடுக்கிறாங்க. இப்போ ஜிடிபியில் ஃபஸ்ட்டு ஆஃப் பண்ணாங்க, அதுக்கப்புறம் அவங்க ஆன் பண்ணிட்டதாக இந்த வழக்கு வந்து நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு அவங்களுக்கு நம்பிக்கை கிடைச்ச பிறகு ஜிடிபியில் ஆன் பண்ணதாக எங்களுக்கு செய்தி கிடைச்சது. எனவே பயப்பட வேண்டாம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும்.
இங்கே வந்திருக்கும் அனைத்து உள்ளூர் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் அடுத்த கட்ட நம் நிகழ்வுகளை நோக்கி நாம் எடுத்து செல்ல மற்ற விடுபட்ட அனைத்து உள்ளூர் தொலைக்காட்சி நண்பர்களையும் நீங்கள் கண்டிப்பாக அழைத்து வர வேண்டும். அதற்கான பணியை தொடங்குகிறோம்.
மற்றும் எல்லா உதவிகளும் செய்து கொடுத்த விஷ்ணு டீம் அவர்களுக்கும் நன்றி கூறி.
நண்பர்களே, அதே மாதிரி Saraltv எல்லாருமே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கண்டிப்பாக அமைக்கிருங்க. அப்போ தான் அவங்க பொருளுடைய எல்லா நிகழ்ச்சியும் நம்மளை வந்து சேரும். எல்லாருமே பார்த்து குடும்பத்தோடு சந்தோஷமாக இருங்க நண்பர்களே.